அன்பிற்கினிய HARI KENDHRA YouTube நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் உங்களின் வாழ்வியல் வழிகாட்டி திண்டிவனம் ரவிக்குமாரின் வணக்கம். நாள்தோறும் மாலை வேளைகளில் பஞ்சமூர்த்தி புறப்பாடாக சிவபெருமான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தின் மீது எழுந்தருளி வீதி உலா வருகின்ற காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. தீப திருநாள் அன்று அண்ணாமலையார் கோயிலில் உள்ள கிளிகோபுரத்தின் உட்புறம் உள்ள 16 கால் தீப தரிசன மண்டபத்திலே பஞ்சமூர்த்திகளாக விநாயகர், சிவபெருமான், அம்பாள், முருகர், சண்டிகேஸ்வரர் ஆகியோர் எழுந்தருளிய பிறகு மாலையிலே மலை உச்சியிலே மைசூர் சாம்ராஜ்யத்தினுடைய மந்திரியாக இருந்த வேங்கடராயர் கோயிலுக்கு தானமாக கொடுத்த சுத்த வெண்கல கொப்பரையிலே கிலோ கணக்கிலே நெய் வார்த்து புது துணியால் திரி செய்து அகண்ட தீபமாக மகா தீபம் ஏற்றப்படுகிறது. அப்பொழுது அங்கு கூடியிருக்கும் பக்தர்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா என ஆரவாரித்து மகிழும்படியான காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. மங்கள ஜோதி மகிழ்ச்சியை கூட்ட கூட்ட மனம் போல நமக்கு வாழ்வு கிடைக்கும் என்பதில் ஐயம் ஏதுமில்லை. மேலும் அண்ணாமலையார் சன்னதியிலே பெருமாளும் ஜோதி வடிவில் காட்சி தருகிறார். வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் திறக்கும் பொழுது சுவாமி அவ்வாசல் வழியாக வெளியே வருவது வழக்கம். சிவத்தலமான இங்கு ஜோதி ரூபத்தில் பெருமாள் சொர்க்கவாசல் கடக்கிறார். சிவன் சன்னதிக்கு பின்புறம் பாமா ருக்மணியுடன் வேணுகோபாலர் சன்னதி உள்ளது. இவர் அருகில் கருடாழ்வார், ஆஞ்சநேயர் இருக்கின்றனர். வைகுண்ட ஏகாதசி அன்று அதிகாலையில் இவரது சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றி பூஜிக்கின்றார்கள். அதன் பின்பு அந்த தீபத்தை பெருமாளாக கருதி பிரகாரத்தில் உள்ள வைகுண்ட வாசல் வழியாக கொண்டு வருகிறார்கள். பஞ்சபூத ஸ்தலங்களில் இது அக்னி ஸ்தலம் என்பதால் பெருமாளும் ஜோதி வடிவில் எழுந்தருளுவதாக சொல்லுகிறார்கள். பொதுவாக ஆஞ்சநேயருக்கு மட்டுமே செந்தூரம் பூசி அலங்கரிப்பது வழக்கம். ஆனால் திருவண்ணாமலையில் உள்ள விநாயகருக்கு செந்தூரம் பூசுகிறார்கள். சம்பந்தாசுரன் என்னும் அசுரனை விநாயகர் வதம் செய்த பொழுது அவனது இரத்தத்திலிருந்து அசுரர்கள் உருவாகினார்கள். எனவே விநாயகர் அவனது இரத்தத்தை உடலில் பூசிக்கொண்டார். இதன் அடிப்படையில் சித்திரை பிறப்பு, விநாயகர் சதுர்த்தி, திருக்கார்த்திகை மற்றும் தை மாதத்தில் ஒரு நாள் என வருடத்தில் 4 நாட்கள் மட்டும் இவருக்கு செந்தூரம் சாத்தும் வைபவம் நடக்கின்றது. இவரை தவிர யானை திரை கொண்ட விநாயகர் தனிச்சன்னதியில் இருக்கிறார். மாட்டு பொங்கல் அன்று இங்குள்ள நந்தி தேவருக்கு விசேஷ பூஜைகள் நடக்கின்றன.
அன்று காய்கறிகள், பழங்கள், இனிப்பு வகைகள், பலகாரங்கள் மற்றும் அனைத்து வகையான மலர்களாலான மாலைகளை நந்தி தேவருக்கு அணிவித்து பூஜை செய்கிறார்கள். அந்த வேளையிலே அண்ணாமலையார் நந்தியின் முன் எழுந்தருளி அவருக்கு காட்சி தருகிறார். தனது வாகனத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் விதமாக சிவன் இவ்வாறு எழுந்தருள்கிறார் என்று சொல்லுகிறார்கள். கோயிலில் முதல் நுழைந்தவுடனே விநாயகர் சன்னதி இருக்கும். முழு முதற் கடவுள் என்பதால் இவரை வணங்கிவிட்டு முருகன் சன்னதி இருக்கிறது. அங்கு பக்தர்கள் வணங்குகிறார்கள். சம்பந்தாண்டான் என்னும் புலவன் அருணகிரியாரிடம் முருகனை நேரில் காட்டும்படி சொல்லி அவரது பக்தியை இகழ்ந்தான். அருணகிரியார் முருகனை வேண்டவே அவர் இங்குள்ள 16 கால் மண்டபத்தின் ஒரு தூணில் காட்சி தந்தார். இதனால் இவர் கம்பத்தலையனார் என்று பெயர் பெற்றார். இச்சன்னதிக்கு பின்புறம் மண்டபம் இருக்கிறது. இங்குள்ள வல்லாள மகாராஜா கோபுரத்தின் அடியில் கோபுரத்திலையனார் என்ற பெயரிலும் முருகன் காட்சி தருகிறார். அருகில் அருணகிரிநாதர் வணங்கியபடி இருக்கிறார். அருணகிரியார் இங்குள்ள கோபுரத்திலிருந்து விழுந்து உயிர்விட முயன்ற பொழுது அவரை காப்பாற்றி திருப்புகழ் பாட அருளியவர் இங்கு எழுந்தருளிய முருகப்பெருமான் தான் காரணம். இந்த இரண்டு முருகனின் தரிசனமும் இங்கு மிகவும் விசேஷமாக இருக்கிறது. இக்கோயிலினுடைய பிரம்ம தீர்த்தக்கரையிலே கால பைரவர் சன்னதி இருக்கிறது. இவரது சிலையை திருவாசியுடன் ஒரே கல்லில் வடித்திருக்கிறார்கள். 8 கைகளில் ஆயுதங்களை ஏந்தி கபால மாலையுடன் காட்சி தருகிறார் இந்த பைரவர். தலையில் பிறைச்சந்திரன் இருக்கிறது. ஆணவ குணம் நீங்க வேண்டி இவரிடம் வேண்டினால் ஆணவத்தை அடக்கி அருள்கிறார் இந்த கால பைரவர். பிரம்மலிங்கம் என்ற பெயரில் சிவன் இங்கு தனிச்சன்னதியில் காட்சி தருகிறார். பிரம்மா இங்கு சிவனை வழிபட்டதன் அடிப்படையில் இந்த லிங்கம் பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். பிரம்மா தனது 4 முகங்களுடன் எப்பொழுதும் வேதத்தை ஓதிக்கொண்டிருப்பார். இதை உணர்த்தும் விதமாக இந்த லிங்கத்தின் 4 பக்கங்களிலும் 4 முகங்கள் உள்ளன. மாணவர்கள் படிப்பில் சிறந்து திகழ இவரிடம் வேண்டிக் கொண்டால் நல்ல மதிப்பெண்கள் அரசு தேர்வில் கிடைக்கும் என்பதை அனுபவ ரீதியாக பக்தர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். மகான் ரமணருக்கு மரணம் பற்றிய எண்ணம் உண்டான பொழுது இந்த கோயிலில் உள்ள பாதாளத்துக்குள் சென்றார். அங்கு ஒரு புற்று இருப்பதை கண்டார். புற்றிற்குள்ளே சிவயோகியாக ஒருவர் இருப்பதை உணர்ந்த அவர் அங்கேயே தவத்தில் அமர்ந்து விட்டார். பிற்காலத்தில் சிவனருளால் முக்தி பெற்றார். இந்த இடத்தில் எதிரில் யோக நந்தியுடன் பாதாள லிங்கம் இருக்கிறது. கிரிவலப்பாதையில் மலைக்கு பின்புறம் நேர் அண்ணாமலையார் தனிக்கோயிலில் அருளுகிறார். இவர் லிங்க தரிசனமும் விசேஷமானது. மரண பயம் நீங்க இவர்களிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். அருணகிரியார் மீது பகை கொண்ட சம்பந்தாண்டான் என்ற புலவன் அவரை தேவலோகத்திலுள்ள பாரிஜாத மலரை கொண்டு வரும்படி மன்னன் மூலம் பணித்தான். அதன்படி தனது பூத உடலை இக்கோயிலிலே கோபுரத்தில் கிடத்திய அருணகிரியார் கிளியின் வடிவில் தேவலோகம் சென்றார். இந்த வேளையிலே சம்பந்தாண்டான் அவரது உடலை எரித்து விட்டான். எனவே வருத்தமடைந்த அருணகிரியாரை அம்பிகை தனது கரத்தில் ஏந்தி அருள் செய்தாள். கிளியாக வந்த அருணகிரியார் இங்குள்ள கோபுரத்தில் காட்சி தருகிறார். கிளி கோபுரம் என்றே இதற்கு பெயர் வழங்கப்படுகிறது. அண்ணாமலையார் சன்னதிக்கு பின்புறம் உள்ள பிரகாரத்தில் அருணகிரிநாதர் இரு கால்களையும் அடக்கி யோக நிலையிலே காட்சி தருகிறார். இவரை அருணகிரி யோகேஸ்வர் என்று அழைக்கிறார்கள். திருவண்ணாமலையிலே கோயில் காலை 5 மணியிலிருந்து மதியம் 12:30 மணி வரையிலும், மாலை 3:30 மணியிலிருந்து இரவு 9:30 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். வாருங்கள், வந்து தரிசனம் செய்து வளம் பெறுங்கள், நலம் பெறுங்கள் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.